தமிழ் சினிமாவில் நீண்ட நாட்களுக்கு பிறகு Tourist Family என்றும் காவியத்தை திரைப்படமாக எடுத்திருக்கிறார் இளம் இயக்குனர் அபிஷன் ஜீவிந்த். இலங்கையில் வாழக்கூடிய தமிழர்களின் வாழ்க்கையையும் வலியையும் வேதனையையும் மிகவும் அழகாக தத்ரூபமாக படமாக எடுத்திருக்கிறார் இந்த இளம் இயக்குனர். ஏற்கனவே மக்கள் மனதில் நீங்காத இடம் பெற்றுள்ள நடிகர் சசிகுமார் இந்த படத்தின் மூலம் தான் ஒரு சிறந்த மனிதன் என்பதை நிரூபித்துள்ளார். நம்ம தமிழ் சினிமா வந்து ஆரம்ப கட்ட காலத்துலலாம் வேற மாதிரி இருந்தது. அன்னைக்கு காலகட்டத்துலலாம் ஒரு கதையை தான் நம்பி எல்லாருமே படம் நடிப்பாங்க. நடிகர்களுக்காக வந்து கதை உருவாக்கப்படாது, அந்த கதைக்கேற்றவாறு நடிகர்கள் வந்து தேர்வு செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு சினிமா எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு நடிகருக்காக இப்பேற்பட்ட கதையை நம்ம எடுக்கணும், நடிகரை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து உள்ளுக்குள்ள கமர்ஷியல் ஃபேக்டர்ஸோ எலமெண்ட்ஸோ நம்ம வந்து இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யாருமே கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஹீரோக்களுக்கு ஏற்ற மாதிரி கதையில வந்து ரொம்ப காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய இயக்குநர்கள். ரொம்ப ரேராக தான் நம்ம வந்து ஒரு நல்ல கதை ஜெயிச்சது, அது வந்து நடிகர்கள் யாரும் இல்லாமல் அந்த கதை ஜெயிச்சிருச்சு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அந்த வரிசையில ஒரு இருபத்தி நான்கு வயது இளம் இயக்குனர் இன்னைக்கு வந்து வென்று காமிச்சிருக்காரு. கதை தான் ஜெயிக்கும் அப்படின்றத நிரூபிச்சும் காமிச்சிருக்காரு. அபிஷன் ஜீவிந்த் இந்த பர்சன் வந்து யாருன்னே நமக்கு தெரியாது. இப்படிப்பட்ட பேர் இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் நம்ம கேள்விப்பட்டதும் இல்லை. ஆனா இந்த Tourist Family அப்படின்ற படத்தை பார்த்தபோது தான் தெரிஞ்சுது. இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாருக்குமே தோணும், யாரா இந்த பையன் அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்குமே தோணும். ஏன்னா அப்படி ஒரு காவியம் தான் சொல்லணும். இது வந்து ஒரு படம் கிடையாது, ஒரு மிகப்பெரிய பாடம். இந்த படத்தை பார்த்த எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ஒரு அழகான எளிமையான யதார்த்தமான கதை. ஆனால் அது வந்து அவ்வளோ அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி இன்னைக்கு வந்து அவ்வளோ எளிதாக அந்த படத்தை நம்ம கடந்து போயிட முடியாது. ஏதோ நம்ம காசு கொடுத்தோம் இந்த படத்தை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு இருக்காது. ஒரு இலங்கை குடும்பம் வந்து அகதி அங்கே வந்து நிற்கிறாங்க. அந்த குடும்பம் வந்து ஒரு சென்னை சிட்டிக்குள்ளே வந்து எப்படி வாழ்க்கையை வாழ்றாங்க, அவங்களுக்கு என்னென்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க, எப்படி இந்த சமுதாயத்தில் அவங்களுக்கு வந்து நிறைய சவால்கள் இருக்குது அப்படின்றத ரொம்ப அழகாக எடுத்து காமிச்சிருக்காரு. அந்த இளம் இயக்குனருக்கு இது வந்து ஒரு முதல் படம், இதுதான் அவரோட டெபியூ ஃபிலிம். ஆனால் யாருமே நம்ப முடியாது இதுதான் முதல் படம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா அவ்வளோ மெச்சூர்டான ஒரு ஃபிலிம் மேக்கிங். இது வந்து நம்ம மிகைப்படுத்தியெல்லாம் சொல்லலை, உண்மையிலேயே பார்க்கும்போது அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல இருந்து இறுதியாக படம் முடிகிற கிளைமேக்ஸ் ஃப்ரேம் வரைக்கும் ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் ஒவ்வொரு மெசேஜ். நீங்கள் இந்த படத்தில் வந்து கெட்டவர்கள் அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப குறைவு. எல்லா மனிதர்களையும் ஆக சிறந்த ஒரு மனிதனாக காமிச்சிருக்காரு. தவறு செய்பவர்கள் கூட இந்த தவறுகளை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு மனசு உருகி மனசு திருந்தி ஒரு மாற்றத்தை தனக்குள்ளேயே நிகழ்றத இந்த படத்துல அந்த இயக்குனர் வந்து அழகா காமிச்சிருக்காரு. இதுல வந்து யாரை இந்த படத்துல நம்ம பாராட்டி பேசுறது அப்படின்னு தெரியல. நம்ம அண்ணன் சசிகுமார் அவர்களுக்கு தான் உண்மையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டு தெரிவிக்கணும். ஒரு இளம் இயக்குனர் இது வரைக்கும் படமே பண்ணல, இதுதான் ஃபர்ஸ்ட் படம். இந்த பையன் இப்படி பண்ணிடுவானா, சின்ன பையனா இருக்கானே, இந்த படத்தை நம்ம நல்லா நடிச்சாலும் கூட இந்த பையன் படத்தை வந்து எடுத்துட முடியுமா அப்படின்னு சந்தேகப்படாம ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை அந்த பையன் மேல வச்சதுனால தான் அந்த இயக்குனர் வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்சிக்க முடிஞ்சது. ஒரு தனி மனித வெற்றி கிடையாது. அந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு முக்கியமான கேரக்டர்ஸ்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு கேரக்டர்ஸ் தான். ஆனா அத்தனை பேரும் அந்த கேரக்டரா நடிக்கல, அத்தனை பேருமே அந்த கேரக்டரா வாழ்ந்திருக்காங்க. சசிகுமார் வந்து தர்மதாசாவே வாழ்ந்திருக்காரு, சிம்ரன் வந்து வசந்தியாவே வாழ்ந்திருக்காங்க. இருக்கக்கூடிய அத்தனை கேரக்டர்ஸுமே அதுல வாழ்ந்திருக்காங்க, அவங்க நடிக்கல. எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் நடிப்பை பத்தி நம்ம பேசவே தேவையில்ல. அப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சி பூர்வமான நடிகர் அவரு.
இந்த படத்துலையும் அதிகமாக பேசவே இல்லை, ஆனால் தன்னோட முக எக்ஸ்பிரஷன்ஸ்லேயே அவ்வளோ ஒரு நடிப்பை அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த படத்துலேருந்து நம்ம பல மெசேஜஸ் எடுத்துக்க முடியும். குறிப்பாக ஒரு காலனிக்குள்ளே வாழ்கிறாங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்குள்ளே வாழ்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து நெய்பர்ஸ்ட்டை எப்படி நம்ம நடந்துக்கணும், நம்ம ஒரு வேளை இது நாள் வரைக்கும் இப்படி நடந்திருந்தோமா, உண்மையிலேயே வந்து வாழ்க்கையில் யாரெல்லாம் வந்து எப்போ கை கொடுப்பாங்க அப்படின்றதே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு மெசேஜ் எல்லாம் இந்த படத்தில் வந்து அந்த இயக்குனர் வந்து பாஸ் பண்ணியிருக்காரு. படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த படத்தை பற்றி நம்ம நிறைய விஷயத்த தேடணும், என்னதான் இந்த படம், இந்த படத்தோட இயக்குனர் யார் அப்படின்லாம் தேடும்போது தான் தெரியுது இந்த இயக்குனரே இந்த படத்தில் ரொம்ப சைலண்டாக ரொம்ப அழகாக நடிச்சுட்டு போயிருக்காரு. இந்த படம் முழுவதுமே இயக்குனர் நடிச்சிருக்காரு, ஆனால் எந்த இடத்துல அவர் பேசவே மாட்டார். ஆனால் இறுதியாக ஒரு முப்பது செகண்ட் அவர் படத்தில் பேசுறாரு. அந்த பேசுகிற அந்த சீனில் ஒட்டுமொத்த தேட்டரில் இருந்த அத்தனை பேருமே கிளாப்ஸ் கொடுத்தாங்க. அப்போ நீங்கள் பாருங்க எவ்வளோ ஒரு மெச்சூரிட்டியான ஒரு ஃபிலிம் மேக்கிங் அப்படின்னு. ஏன்னா ஒரு படம்ன்றதை இன்னைக்கு கமர்ஷியல் ஃபேக்டர் என்ன வேணாலும் பண்ணலாம். ஒரு நல்லா தெரியும் நம்ம எல்லாத்துக்குமே, ஒரு ஹீரோ இருப்பார், வில்லன் இருப்பாங்க. ஹீரோ வந்து தன்னோட குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக வில்லன் கூட மோதுவார், இல்லையா தான் காதலிச்ச பொண்ணை காப்பாற்றுறதுக்காக வில்லன் கூட மோதுவார். நமக்கு தெரியும் வில்லன் கூட நூறு பேர் இருப்பாங்க, ஒரு ஆளாக போய் அடிக்கிறது சாத்தியமே கிடையாது. ஆனாலும் ஹீரோ போய் நூறு பேர் அடிப்பார். நம்ம எல்லாரும் கைத்தட்டி ஆர்ப்பரிச்சு ஆரவாரம் செஞ்சு ஆஹா சூப்பரா, இந்த கமர்ஷியல் ஃபேக்டரை வச்சே தமிழ் சினிமா ஓடிட்டு இருக்கு. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. இந்த படத்தில் ஃபைட்டே கிடையாது. இந்த டூரிஸ்ட் ஃபேமிலின்ற படத்தில் ஒரு இடத்துல கூட ஒரு ஃபைட்டோ இல்லை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான தாக்குதலோ எதுவுமே கிடையாது. இந்த சசிகுமார், சமுத்திரக்கனி இவங்க எல்லாருமே ஒரு வேற ஒரு ரேஞ்சு, எப்பயுமே வந்து ஒரு மெசேஜ் கொடுக்கறதுக்கோ இல்லை இந்த சமூகம் சார்ந்து எதாவது ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லி பல படங்கள் நடிச்சிருக்காங்க. ஏற்கனவே இவர் அயோத்தின்ற படத்தை நடிச்சு ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணாரு. இன்னைக்கு அண்ணன் சசிகுமார் இந்த படத்தின் மூலமா ஒரு ஆகச்சிறந்த மனிதன், இதை தவிர வேற வார்த்தையே கிடையாது. ஒரு மனிதனை எல்லாருக்கும் பிடிக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? பணம் காசு கிடையாது, புகழ் கிடையாது, மிகப்பெரிய பவர் கிடையாது. ஒரு மனிதனை ஒரு கூட்டம் தேடி தேடி போகுது அப்படின்னா அவர்கிட்ட என்ன இருக்கும்? நேர்மையும் அன்பும் இருக்கும். அதைத்தான் இந்த படத்துல சசிகுமார் மொத்தமா வெளிப்படுத்தி இருக்காரு. ஒவ்வொரு சீன்லையும் நீங்க வந்து ஒரு சீன் இமோஷனலா போயிட்டே இருக்கும், டக்குன்னு பார்த்தா பக்கத்துல ஒரு காமெடி எலமெண்ட் வரும். திரும்ப நீங்க அந்த காமெடிக்குள்ள போகும்போது டக்குன்னு வேற ஒரு சுவாரஸ்யமான தகவல் வருது. அப்போ என்னன்னா ஒரு மிக்சட் இமோஷன்ஸ்ல தான் இந்த டேரக்டர் வந்து படத்தை ஃபுல்லாவே டிரைவ் பண்ணி கொண்டு போயிருக்காரு. அதில் ஒரு குறிப்பாக ஒரு சீன் வந்து அந்த சசிகுமார் அவர்களுடைய மகனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம் நேர்ந்துருது. அதை அவன் வெளிப்படுத்தி ரொம்ப கண்ணீர் விட்டு கஷ்டப்பட்டு அவங்க அப்பா கிட்ட பேசுறான். பேசும்போது நீங்க எல்லாருமே அந்த ஒரு சோகமான ஒரு மோடுக்குள்ள போயிடுறாங்க. திடீர்னு பார்த்தா சசிகுமாரோட இரண்டாவது மகன் அவர் வந்து இந்த மலையூர் மம்பட்டியான்ற ஒரு பாட்டு இருக்கு, எல்லா கல்யாணத்துல எல்லாருமே போட்டு போட்டு ஆடிட்டு இருப்பாங்க. அந்த மம்பட்டியான்ற பாட்டுக்கு திடீர்னு வந்து உள்ளுக்குள்ள ஆடும்போது இந்த தேட்டரே ஆரவாரமாச்சு. குறிப்பா இந்த படத்தை தாங்கி பிடிச்சதுல அந்த குட்டி பையன் சசிகுமார் அவரோட இரண்டாவது மகன் கமலேஷ் நினைக்கிறேன் அவரோட பேரு. அந்த பையன் படத்துல போட்டக்கூடிய ஒவ்வொரு கவுண்டரும் யோகி பாபுக்கே ஈக்குவலா இருந்தது. யோகி பாபு வந்து படத்துல வந்து குறிப்பா சொல்லணும்னா அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் தான் அவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் இருக்கு. ஆனா அந்த இருபத்தஞ்சு நிமிஷமும் மக்களை வந்து எல்லாத்தையும் மறந்து நல்லா சிரிக்க வச்சிருக்காரு. அவருக்கு ஈக்குவலா அந்த குட்டி பையன் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஏன் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துக்கு வந்து நம்ம இவ்வளவு தூரம் பேச வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, இலங்கையிலேருந்து ஒரு குடும்பம் வருது. நம்ம வந்தோடனே என்ன சொல்கிறாங்க எல்லாருமே அப்படின்னா, இலங்கை அகதி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த படத்தை முடிக்கும்போது நடிகர் ரமேஷ் திலக் அவர் வந்து ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் படம் முடிகிற நேரத்தில் வந்து சசிகுமாரை பார்த்து சொல்கிறாரு, யார் யா சொன்னார் நீ அகதின்னு அப்படின்னு கேட்குறாரு. திரும்ப அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. நீ அகதிலாம் கிடையாது, உனக்கு நாங்களாம் இருக்கோம் அப்படின்லாம் அவர் சொல்லலை. யார் யா சொன்னா நீ அகதின்னு அதோட நிறுத்திடுறாரு. இந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியலும் அந்த ஒரே ஒரு வரியில முடிஞ்சிருச்சு. நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிரோம், இலங்கையிலேருந்து ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்க வந்து அகதி அப்படின்னு நம்ம சொல்றோம். அது இல்லை, நீ நல்ல மனிதனாக, நேர்மையான மனிதனாக, அன்பான மனிதனாக இருந்தாங்க அப்படின்னா உங்களை தேடி கூட்டம் எப்போதுமே இருக்கும், உங்களை சுத்தி ஒரு கூட்டம் இருக்கும். இந்த படத்துல சசிகுமாரை வெறுத்தவங்க கூட திரும்பவும் சசிகுமாரை நேசிக்கிற மாதிரி ஒரு சூழல் தான் இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு அழகான ஒரு படம். ஒரு தேட்டரில் பல வருஷத்துக்கு அப்புறம் கிளைமேக்ஸ் சீன் வரும்போது ஆடியன்ஸ் எல்லாரும் எந்திரிச்சுன்னு கை தட்டினாங்க அப்படின்னா அது டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துக்கு தான். உண்மையிலேயே சிம்ரன், சசிகுமார் இவங்க ரெண்டு பேரும் முதல் முறையாக இணைஞ்சிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி அவங்க ரெண்டு பேருக்குள்ள. உண்மையிலேயே கணவன் மனைவியா இருந்தாங்க எப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றதான் பாருங்க. அம்மா கேரக்டர் சிம்ரன் பண்ணியிருக்காங்க, அப்பா கேரக்டர் சசிகுமார் பண்ணியிருக்காரு, இரண்டு மகன்கள். இவங்க நாலு பேருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை, அந்த புரிதல், அந்த குடும்பம் இருக்கு இல்லையா, இதுல நாலு பேருக்குள்ள யாராவது ஒருத்தருக்கு பிரச்சனை வந்தா கூட அந்த வலியும் வேதனையும் ஒவ்வொருத்தர் முகத்திலையுமே பிரதிபலிச்சிருக்காங்க. அப்ப காரணம் என்ன அப்படின்னா அவங்க யாருமே நடிக்கல, அவங்க எல்லாருமே முழுமையா அந்த படத்துல வாழ்ந்திருக்காங்க. இந்த இளம் இயக்குனரை தமிழ் சமூகம் கொண்டாட ஆரம்பிச்சிருச்சு. ஏன் அப்படின்னா இந்த படத்தோட மொத்த பட்ஜெட்டுமே பத்து கோடிக்குள்ள தான் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் கணக்குப்படி அஞ்சாவது நாள் படம் வந்து இருபது கோடிக்கு மேல கலெக்ஷன் தாண்டி போயிருச்சு அப்படின்னு தகவல் வந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே இந்த வெற்றியை பார்க்கும்போது நம்மளுடைய வெற்றி அப்படின்னு தான் சந்தோஷப்பட முடியுது. அதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இருபத்தி நாலு வயசு பையன் இத்தனை பேரை கன்வின்ஸ் பண்ணி, ஒரு பெரிய பெரிய ஆர்டிஸ்டை கன்வின்ஸ் பண்ணி என்னால் இந்த படத்தை எடுத்துட முடியும், அதையும் வெற்றி படமாக எடுத்துட முடியும் அப்படின்னு நம்ப வச்சிருக்காரு இல்லையா, அந்த நம்பிக்கைக்கே ஒரு மிகப்பெரிய சல்யூட் கொடுக்கணும் நம்ம எல்லாரும். இந்த படத்தில் வரக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான காட்சிகள் எல்லாம் நம்ம சொல்ல முடியும். ஆனால் என்ன அப்படின்னா இந்த படத்தை எல்லாருமே நீங்கள் அவசியம் தியேட்டரில் போய் பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு நெகிழ்ச்சிகரமான மனதை தொடக்கூடிய ஒரு திரைப்படம் தான் இந்த படம். இந்த படத்தை வந்து மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ மக்கள் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நல்ல படங்களை கொடுத்தாலும் நாங்கள் பார்ப்போம், ஏன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ். நீங்கள் பாருங்க, இந்த சம்மர் லீவு, இந்த சம்மர் லீவ்ல ஒட்டுமொத்த குடும்பமும் தியேட்டர்ல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களும் பெற்றோர்களும் தான் இருந்தாங்க. இது டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்றது உண்மையிலேயே ஒரு கிஃப்டாக தான் இருந்தது இந்த சம்மர் சீசன்ல. இப்படி படங்கள் வந்து வரும், இந்த படத்தையெல்லாம் மக்கள் கொண்டாடுவாங்க அப்படின்ற நம்பிக்கை எப்போதுமே மக்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் படைப்பாளிகள் தான் அதை வந்து யோசிக்கிறாங்க. நம்ம வந்து ஹீரோக்காக படம் பண்ணணும், ஹீரோயினுக்காக படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மக்களை யாருமே யோசிக்கிறது இல்லை. எனவே இனி வரும் காலகட்டங்களில் இது போன்ற திரைப்படங்கள் மக்களுக்கு உறுதியாக வர வேணும். எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து லைஃப்ல ஸ்ட்ரெஸ்ன்றது ஒன்று வந்துருச்சு. அப்போ தியேட்டருக்கு வரும்போது இப்போதான் ஒரு பாட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு பாருங்க, பார்க்கிங் காசு கோவிந்தா, தேட்டரில் வந்து ஹீரோயின் நடிப்பு கோவிந்தா அப்படின்னு ஒரு பாட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அந்த கதையாக தான் போயிட்டு இருக்கோம். இப்போ எப்போ வந்தாலும் படத்துக்கு வந்தால் அடி வெட்டு உத குத்து, மக்கள் வந்து சலிச்சு போயிட்டாங்க. இனி வரும் காலகட்டத்தில் இது போன்ற நல்ல படைப்புகளை படைப்பாளிகள் உருவாக்க வேண்டும், அதை மக்கள் கொண்டாட வேண்டும். இறுதியாக ஒரே ஒரு கருத்து, Tourist Family is a worth for every family.